Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, Career Guidance Guru. Rank list வந்தது நிறைய பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப பேனிக் ஆகி வந்து தொடர்ந்து 2 நாளாக நம்ம வீடியோ பார்த்த பிறகு, சார் உங்கள் வீடியோ பார்த்த பிறகு நாங்கள் ஓரளவு வந்து கான்ஃபிடென்ட் வந்துருச்சு சொல்லி ரொம்ப நம்மகிட்ட வந்து எல்லாருமே வந்து அவங்களுடைய கம்யூனிட்டி ரேங்க், ஜென்ரல் ரேங்க், எந்த காலேஜ் கிடைக்கும் சார் உங்களோட ப்ரிடிக்ஷன்ஸ் சொல்லும் போதே வந்து அவங்க சொன்னதில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கிளாரிட்டி இல்லை. ஸோ அந்த கிளாரிட்டி வந்து உங்களுக்கு தெரியறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இப்போது உங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஜென்ரல் ரேங்க்னு சொல்லி ஒன்று வந்திருக்கும். ஓசி கேண்டிடேட் இருந்தால் அவங்களுக்கு ஒன்லி ஒரு ரேங்க் தான், ஜென்ரல் ரேங்க் மட்டும் தான் இருக்கும். இதே இது BC, BCM, MBC and DNC, SC, ST, SCA இவங்க எல்லாத்துக்குமே வந்து அந்த கரஸ்பாண்டன்ட் கம்யூனிட்டி ரேங்க் சொல்லி இருக்கும். புரியுதா? என்னென்ன இருக்கும்? ஜென்ரல் ரேங்க் இருக்கும் அண்ட் கரஸ்பாண்டன்ட் உங்களுடைய பிசி கம்யூனிட்டி, எம்பிசி கம்யூனிட்டி அதோட அவங்க அதில் ஒரு ரேங்க் இருக்கும். இது ஜென்ரலுக்கு. அதே மாதிரி 7.5 ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த ரெண்டுலேயும் வந்து கவர்மெண்ட் கோட்டான்னு சொல்லி இது ரெண்டுமே இருக்கும். இப்போது எல்லாருமே வந்து TNEA online வெப்சைட்டில் போய் ரேங்க் டீட்டெயில் பார்க்குற இடத்துல வந்து கட் ஆஃப் போன வருஷம் வந்து நம்மளுக்கு எந்த காலேஜில் கிடச்சிச்சு அது பார்க்குறதுக்காக எல்லாருமே வந்து என்னது TNEA online வெப்சைட்குள்ளே போய் லெஃப்ட் சைடில் 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணோம்னா கட் ஆஃப்னு இருக்கும். அந்த கட் ஆஃபை கிளிக் பண்ணி உள்ளே போய் இதுக்கு முன்னாடி வந்து கட் ஆஃப் வச்சு பார்த்தவங்க இப்போ ரேங்க் சொல்லி பார்த்துட்டு அவங்க ஒரு ரேங்க் சொல்லிட்டு எல்லாருமே நம்மளுக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த ஒரு காலேஜில் வந்து எங்கள் கம்யூனிட்டியில் வந்து இந்த ரேங்க்ல இருக்குது, போன வருஷத்துக்கும் இதுவும் ஒரு ஒன்றா தானே இருக்குது, அப்போ ஏன் சார் நம்மளுக்கு கிடைக்காதுன்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு கிளியர் ஒரு இது வர்றதுக்கு ஜென்ரல் ரேங்க் வச்சு தான் வந்து அந்த கம்பேரிஷன் இருக்கு. இப்போ இந்த பிசி, பிசிஎம் எல்லாத்துலேயும் வந்து ஒரு ரேங்க்னு சொல்லி ஒன்று வருதுல்ல, அந்த ரேங்க் எல்லாமே வந்து உங்களுடைய கம்யூனிட்டி ரேங்க்ல ஒரு ரேங்க்குக்கு நீங்க அது கம்பேரிஷன் கிடையாது. உங்களுடைய ஜென்ரல் ரேங்க் இருக்குல்ல, இப்போ உங்களுக்கு ஒரு ஜென்ரல் ரேங்க், இப்போ ஒரு பிசி ஸ்டூடெண்ட்னா உங்களுக்கு ஒரு ஜென்ரல் ரேங்க்கு ஒரு கம்யூனிட்டி ரேங்க்ல இந்த TNEA ஆன்லைன்ல போய் வந்து நீங்க ரேங்க் டீடைல் பார்க்கும்போது ஓசின்னு சொல்லி ஒரு ரேங்க் இருக்கு, பிசி பிசிஎம் ரேங்க் இருக்குல்ல, அந்த ரேங்க் வந்து உங்களுடைய கம்யூனிட்டியோட ரேங்க் கிடையாது, உங்களுடைய ஜென்ரல் ரேங்க் தான். ஏன்னா ஒரு கம்பேரிஷன் வந்து ஒரு நம்பரை வச்சு தான் வந்து சீரியல்ஸ் ஆஃப் நம்பர் வச்சு தான் நம்ம கம்பேர் பண்ண முடியும். அதை வச்சு தான் ஓசி பிசி எல்லாமே பண்ண முடியும். ரெண்டு நம்பரை வந்து பண்ணலை. அதனால அதில் இருக்கிறது எல்லாமே உங்களுடைய என்ன நம்பர்? General number. So அதனால வந்து நீங்கள் ரொம்ப வந்து டிஃப்ரென்ஸு இல்லைன்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் வந்து ரேங்க்கில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த ரேங்க் டிஃப்ரென்ஸை வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக கரெக்டான சாய்ஸ் ஃபில்லிங்கில் கரெக்டான காலேஜை கொஞ்சம் காம்ப்ரமைஸோட வந்து பிரான்ச்சும் கொஞ்சம் காம்ப்ரமைஸோட வந்து நீங்கள் காலேஜையும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் நல்ல காலேஜ், நல்ல குரூப் கிடைக்கும். அதுக்கு ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய மனசை வந்து நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பிரான்ச்சை காம்ப்ரமைஸ் பண்ணுங்க. அதர்வைஸ் உங்களுடைய காலேஜை வந்து கொஞ்சம் ஸ்டெப் டவுன் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து யாருமே பயப்பட அவசியமே கிடையாது.
டியர் பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து உங்கள் எல்லாத்துக்கும் வந்து community rank and general rank ரெண்டுமே வந்திருக்கும். ஜென்ரல் ரேங்க்னா வந்து ஓவரால் ரேங்க்கு, கம்யூனிட்டி ரேங்க்னா உங்களுடைய கரஸ்பாண்டன்ட் கம்யூனிட்டியில் நீங்கள் எத்தனை ரேங்க்கில் இருக்கிறது. இப்போது எல்லா இப்போ ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து TNEA ஆன்லைன் வெப்சைட்டில் போய் ஏற்கனவே வந்து கட் ஆஃபில் வந்து அவங்களுக்கு எந்தெந்த காலேஜ் கிடச்சிச்சின்னு பார்த்தவங்க இப்போ ரேங்க் லிஸ்ட் வந்த பிறகு ரேங்க் மூலியமாக வந்து எப்படி போய் பார்க்கணும்னு கேட்குறாங்க. அதுக்கு TNEA ஆன்லைன் வெப்சைட்குள்ளே போய் லெஃப்ட் சைடில் 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு நேராக உள்ளே போனீங்கன்னா கட் ஆஃப் இருக்கும். அந்த கட் ஆஃபை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா I am not robot சொல்லி போன பிறகு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து என்ன மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம 2023ல் கட் ஆஃப்னு இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா வந்து எல்லா கட் ஆஃப் எந்த காலேஜுக்கு எல்லாமே இருக்கும். இப்போது இந்த கட் ஆஃபை போய் இப்போ நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இந்த கட் ஆஃபை கிளிக் பண்ணால் கீழே வந்து ரேங்க்குன்னு வரும். இந்த ரேங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ ரேங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு கெட் டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லி நீங்கள் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் எந்த காலேஜ்லேயும் வந்து என்ன ரேங்க்கில் இருக்குன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து என்னது அண்ணா யூனிவர்சிட்டி வந்துருச்சு. இதில் வந்து ஓசியில் வந்து நல்லா பாருங்கள், ஓசியில் 2729. அடுத்தது வந்து பிசியில் வந்து 5854, பிசிஎம்மில் 4641, எம்பிசியில் வந்து 4537 இருக்கா. இப்போது இது ஒரு பயோமெடிக்கல்னு ஒரு கோர்ஸ் சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். இப்போது நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ரேங்க் என்ன ரேங்க் சார், ஓசினா ஜென்ரல் ரேங்க்குன்னு நினைக்கிறாங்க. அதாவது இந்த TNEA online வெப்சைட்டில் நீங்கள் எந்த கம்யூனிட்டியில் இருந்தாலும் இங்கே ஒரு நம்பர் வருதுல்ல, இந்த பிசி 5854, பிசிஎம் 4641 வர்றது, இது உங்களுக்கு வந்திருக்கிற கம்யூனிட்டி ரேங்க் கிடையாது. உங்களுக்கு வந்த கம்யூனிட்டி ரேங்க் கிடையாது, கிடையாது, கிடையாது. இதுலேயும் இருக்கிறது வந்து, ஏன்னா இது ஒரு கால்குலேஷனுக்கு ப்ரிடிக்ஷன் பண்ணுறது வந்து ஜென்ரல் ரேங்க் தான். ஸோ இந்த ஜென்ரல் ரேங்க் தான் வந்து இப்போ இந்த பிசியில் இருக்கிறது 5854, அந்த பிசி கேண்டிடேட்டோட பிசி ரேங்க் கிடையாது. அந்த பிசி கேண்டிடேட்டோட ஜென்ரல் ரேங்க். அதே மாதிரி பிசிஎம்மில் வந்து 4641 இருக்கா? இது வந்து அந்த பிசிஎம் ஸ்டூடெண்ட்டோட ரேங்க் கிடையாது, அந்த பிசிஎம் ஸ்டூடெண்ட்டோட ஜென்ரல் ரேங்க். நீங்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ நிறையா பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி, சார் வந்து நம்ம ரேங்க் செக் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து போன வருஷத்தோட கம்மியாக இருக்குது, ஆல்மோஸ்ட் போன வருஷத்தோட கம்மியாக இருக்குது, எல்லாருமே வந்து ரேங்க் வந்து 20,000 30,000 கூடுதுன்னு ஒரு சில இடத்துல சொல்கிறாங்க. ஆனால் வந்து எங்களுக்கு வந்து போன கம்யூனிட்டி ரேங்க் அதே இருக்குன்னா அது வந்து கம்யூனிட்டி ரேங்க் கிடையாது. கம்பேரிஷன் பண்ணுறது எல்லாமே ஜென்ரல் ரேங்க். இதை மட்டும் நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் இப்போ கம்பேரிசனில் பண்ணுறது இது என்னது, உங்களுடைய ஜென்ரல் ரேங்க் வச்சு நீங்கள் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால இப்போ நீங்கள் பார்க்குறது எதுவுமே வந்து கம்பேரிசனில் பண்ணுறது எல்லாமே உங்களுடைய general rank only, not your community rank. இது கிளியர். ஸோ இதுக்காக தான் வந்து சரி நம்ம ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு போடலான்னு நினச்சி உங்களுக்கு இது பண்ணியிருக்கேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe.